இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று பத்து. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல பார்க்கிறோம். தாவீது ராஜா இப்படியாக ஜெபிக்கிறார். நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்யும் போது கூட உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று கேட்டு ஜெபிக்க வேண்டும். ஒரு நபர் கர்த்தருடைய அன்பை அறிந்தவர்கள், கர்த்தரை அறியாத துன்மார்க்கமான வாழ்க்கையோடு வேண்டாத போதை வஸ்துக்களை அருந்துகிறவராக, ஒருவேளை கத் இல்லை என்றால் கர்த்தரோடு ஐக்கியம் இல்லாத யாரோ ஒரு நபரோடு கூட நீங்க ஃப்ரெண்டாக இருந்தா கூட எப்படி கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தத்தில் நீங்க வாழ முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். சத்ருவானவன் கொஞ்ச நாளுக்குள்ள அப்படிப்பட்ட நபர்களோடு கூட நீங்க பா போய் நீங்க சேர்ந்து ஃப்ரெண்டாக நீங்க இருப்பீங்கன்னா, அவங்களோடு கூட நீங்க கூடயே இருந்து அவர்களுடைய காரியங்களை நீங்க கற்றுக்கொள்வீங்கன்னா, பா கொஞ்ச நாளுக்குள்ளாக அஹ் பிசாசானவன் பாவத்தின் சேற்றுக்குள்ள விழும்படி செய்து விடுவான் பிரியமானவர்களே. அப்படி அப்படியானால் இப்படி இந்த காரியத்திலே நாம் ஞானமாய் செயல்படும் பொழுதுதான் கர்த்தர் விரும்புகிற வழியிலே, அஹ் கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தத்தில் உங்களை காத்து கொள்ள முடியும். கர்த்தரை தன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமான எதை செய்தாலும் அது கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? இந்த காரியத்தை நம்ம செய்வதனால கர்த்தர் ப சந்தோஷப்படுவாரா? ஏன் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நான் செல்லும்போது கர்த்தர் என்னோடு வருவாரா? என் நாவில் நான் பேசுற வார்த்தைகள்லாம் கர்த்தருக்கு பிரியமானதா இருக்குமா அப்படின்னு நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியானால் ஒவ்வொரு காரியத்தையும் கூட நம்ம செய்யும் முன்பதாக பிள்ளைகளுடைய படிப்பானாலும், வேலை காரியங்கள், திருமண காரியங்கள், குடும்பத்தின் நன்மைக்காக எந்த ஒரு காரியத்துக்கு கூட நீங்க கர்த்தரிடம் ஜெபித்து நாம ஜெப ஜெபித்து கர்த்தர் சொல்கிற ஆலோசனைகளை நம்ம கேட்டு அதன்படி நம்ம வாழ்றதுக்கு நம்ம கற்றுக்கொள்ளணும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் கர்த்தர் ஆஹ் உங்களுக்கு கர்த்தர் ஆலோசனை கொடுத்து செவ்வையான வழியிலே நடத்துவார். எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்க கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்கணும். அதை நீங்க மறக்கவே கூடாது பிரியமானவர்களே. வேத வசனத்தின்படி வாழும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம பரிசுத்தமா நம்ம காத்துக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அப்படியானால் தாவீது ராஜா ஜெபிக்கிறது போல, உமக்கு பிரியமானது எனக்கு நீங்க போதித்தரல ஆண்டவரே, என்னை செம்மையான வழியில நடத்துங்க, உம்முடைய நல்ல ஆவி பரிசுத்த ஆவியானவர் என்னை செம்மையான வழியில நடத்தணும்னு சொல்லி தாவீது ராஜா ஜெபிக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு கர்த்த இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒவ்வொரு நபரோடுக்கு நபரும் கூட நாம் அப்படித்தான் நாம் ஜெபிக்க வேண்டிய, ஏசப்பா உமக்கு பிரியமானதை நான் செய்யணும், உமக்கு விரிய விருப்பமில்லாத எந்த ஒரு நபரோடு கூட, பாவமான வாழ்க்கையில தொடர்பு கொண்டு இருக்கிற எந்த ஒரு நபரோடு கூட நான் ஐக்கியம் வச்சுக்க கூடாதுப்பா, நீங்க விரும்புகிற பரிசுத்தத்துல நான் வாழ விரும்புகிறேன், அப்படிப்பட்ட மக்களோடு நான் சேர்ந்து கொள்ளாதபடி எனக்கு ஞான இருதயத்தை தாங்க, நீங்க விரும்புகிற வழியில என்னை நடத்துங்கன்னு நீங்க கேளுங்க பிரியமானவர்களே.
கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு போதித்து நடத்துவார். உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து நடத்துவார். தாவீது ஜெபிக்கிறார் அல்லவா, அதே போல நாமும் கூட ஜெபிப்போம். நம்மை கர்த்தர் அவருடைய வழிகளின்படியே செம்மையான வழியிலே நிச்சயமாய் உங்களையும் நடத்துவார். உங்களை போதித்து நடத்துவார். நீங்கள் நடக்க வேண்டிய வழிகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு காட்டுவார். உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்துவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அப்பா உம்மை ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வேலையிலும் கூட தாவீது ராஜா ஜெபித்தது போல உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா ஜெபிக்கிறார். அதே போல அப்பா அந்த ஜெபத்திலே இணைந்து இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே தங்களை ஆண்டவரே இப்படியாக நானும் அப்படி வாழ வேண்டும் ஏசப்பா, உமக்கு பிரியமா பிரியமில்லாத காரியத்தை நான் இதுவரையிலும் நான் செஞ்சுட்டேன், ஆனா இனி நான் உமக்கு பிரியமான உம்முடைய வழிகளில நான் நடக்கணும் ஏசப்பா, நீங்க எனக்கு கற்றுத்தாங்க, நீங்க எனக்கு நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி யா ஏசப்பா யாரெல்லாம் உம்மிடத்துல கேட்கிறாங்களோ அந்தந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க போதித்து நடத்துங்க. நீங்க எப்படி உம்முடைய உம்முடைய சித்தத்தின்படி நீங்க விரும்புகிற பாதைகளிலே பரிசுத்தமாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நடத்துங்கப்பா. பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து செம்மையான வழியிலே நீங்க நடத்துங்கப்பா. இந்த பிள்ளைகள் ஒருவேளை அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள், பாவங்கள், ஒருவேளை அவன் அவர்கள் ஞானமற்ற தன்மைகளோடு ஒருவேளை இதுவரையிலும் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத வழியில அவர்கள் நடந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய குறைவுகளையும் குற்றங்களையும் மன்னித்து ஏசப்பா இந்த நாளில் இந்த நிமிடத்திலே கூட சுவாமி நீங்க அவங்கள போதித்து நடத்துங்க. அவர்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு நடத்துங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்க அப்படியே நீங்க செய்ய போகிறதற்காக நன்றி ஏசப்பா. உங்க பிரசன்னத்தை அந்த பிள்ளைகள் உணரட்டும், உம்மிடத்துல ஜெபிக்கட்டும், அனுதினமும் ஜெபிக்கட்டும். ஏசப்பா என்னை கரம் பிடித்து நடத்துங்கன்னு சொல்லட்டும். அப்பா நீங்க அப்படிப்பட்ட கிருபைகள் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருவை எதிர்த்து நிற்கு நின்று ஜெயம் எடுக்கத்தக்கதான கிருபைகளை தாரும் ஆண்டவர். எந்த ஒரு நபரிடத்துல ஆஹ் சேர்ந்தால் ஆஹ் உமக்கு ஏசப்பா உமக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ முடியுமோ அப்படிப்பட்ட நபர்களோடு கூட ஐக்கியம் வைத்துக்கொள்ள அந்த பிள்ளைகளுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி ஏசப்பா. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நடத்துங்கப்பா எங்களை நடத்துங்கப்பா, எங்க கரத்தை பிடித்து நடத்துங்கப்பா, காலமெல்லாம் கூட இருந்து நடத்துங்கப்பா, நடத்துங்கப்பா எங்களை நடத்துங்கப்பா, எங்க கருத்தை பிடித்து நடத்துங்கப்பா.
ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே ஏசப்பா, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே ஏசப்பா. போதித்து அனுதினமும் நடத்துங்கப்பா, போதித்து அனுதினமும் நடத்திடுங்கப்பா. நடத்துங்கப்பா எங்களை நடத்துங்கப்பா, எங்க கரத்தை பிடித்து நடத்துங்கப்பா. காலமெல்லாம் கூட இருந்து நடத்துங்கப்பா, காலமெல்லாம் கூட இருந்து நடத்துங்கப்பா.